நிற்கிது. ஒன்று ஆணவம், அந்த ஆணவத்துக்கு துணை போகக்கூடிய நூற்றுக்கணக்கான ஆசைகள், அதோட இந்த ஆணவத்துக்கு பக்க பலமாக இருக்கக்கூடிய வித்யா கர்வம் துரோணாச்சாரியார், உயிர் சக்தி பீஷ்மாச்சாரியார், அறிவு கற்றறிவாக கர்ணன், அப்புறம் சில சாஸ்திர அறிவாக அஸ்வத்தாமன், இவங்கெல்லாம் இந்த பக்கம் நிற்கிறாங்க. இந்த பக்கத்தில் பாண்டவர்கள், 5 புலன்கள். இந்த பாண்டவர்கள் எல்லோருமே கிருஷ்ணன் சொல்கிறபடி நடக்கக்கூடிய பாண்டவர்கள், அறிவு சார்ந்த புலன்கள். இவருக்கு துணையாக 7 அக்ரோணி சேனை, 7 சம்பத்துக்கள். இந்த பக்கத்தில் 11 அக்ரோணி சேனை. ஏன்னா பாவத்தின் வெளிப்பாடு ஆணவம், ஆணவத்தின் வெளிப்பாடு தான் தனது, அதனுடைய வெளிப்பாடு 6 தீய குணங்கள், அதன் வெளிப்பாடு 5 பாவகர்மாக்கள். அப்போ 6 தீய குணங்கள், 5 பாவச் செயல்கள், 6 மஞ்சு 11 அக்ரோணி சேனை இந்த பக்கம். அப்போ மனித வாழ்க்கை என்பது அறிவின் வழியில் 5 புலன்களை பயன்படுத்தி 7 சம்பத்துகளை நிறைவாக துய்ப்பது தான் மனித வாழ்க்கை. இதற்கு தடையாக இருக்கின்ற ஆணவத்தையும் ஆணவத்துக்கு துணை நிற்கின்ற 11 அக்ரோணி சேனைகளையும் வெல்வது தான் குருச்சேத்திர யுத்தம். அதில் யார் ஜெயிக்கணும்? யார் இறைவனுடைய சித்தத்தின்படி நடக்கிறார்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. எனவே இந்த நீதியை காட்டுவது தான் இந்த போராட்டம். அது மட்டுமல்ல, இதில் முக்கியமான ஒரு கருத்து உண்டு. ராமாயணமாக இருந்தாலும் சரி, மகாபாரதம் இருந்தாலும் சரி, முக்கியமான கருத்து என்ன அப்படின்னா, 18வது நாள் யுத்தம் முடிஞ்சு எல்லாம் ஜெயிச்சதுக்கப்புறம் பாசறைக்கு வர்றாங்க. வழக்கம் போல் அர்ஜுனனும் கிருஷ்ணனும் ஒரு ரதத்தில் வந்து நிற்கிறாங்க. கிருஷ்ணன் சொல்கிறார், அர்ஜுனன் கீழே இறங்கு அப்படின்றான். அர்ஜுனன் கேட்டால், என்ன கிருஷ்ணா புதுசாக இருக்குது, எப்போவுமே நீ தானே இறங்கி வந்து என்ன கையை பிடிச்சி கீழே இறக்கி விடுவ, இது சாரதனுடைய டியூட்டியில் ஒன்று, அப்புறம் இருக்கிற போது இன்றைக்கி எதுக்கு நீ என்ன முதல்ல இறங்க சொல்கிற அப்படிமா. உடனே கிருஷ்ணன் வந்து அவர் விளக்கம் சொல்ல, நீ முதல்ல இறங்கு அப்படின்னாரு. எப்போ இவங்க எதிர்த்து பேச மாட்டாங்க இல்லையா, கேள்வி கேட்டானே தவிர எதிர்த்து பேச மாட்டான். எனவே கொஞ்சம் கண்டிப்பான பதில் வந்த உடனே சரின்னு இறங்கிட்டான். அடுத்து கிருஷ்ணன் இறங்குறாரு. இறங்கின உடனே ரதம் தீப்பற்றி எரியுது. இப்போ புரிஞ்சுக்கிட்டான் எதுக்கு இறங்க சொன்னாங்க அப்படின்ட்டு. ஆனால் ஆச்சரியம், கிருஷ்ணா என்ன ரதம் தானே தீப்பற்றி எரியுது, என்ன காரணம்னு கேட்டான். கிருஷ்ணன் சொல்கிறாரு, நம்ம என்ன யோக்கியமாக சண்டை போட்டால் ஜெயித்தோம், ஜெயிக்க முடியுமா? பீஷ்மரையோ துரோணாச்சாரியரையோ கர்ணனையோ இவங்கள ஜெயிக்க முடியுமா? அவன் எல்லாத்துக்கும் ஒரு பாவம் பண்ணான். பாவத்தின் சம்பளம் எரியுதுன்னு, நான் பண்ண பாவத்தினுடைய பலன் பத்தி எரியுதுன்னு. இப்போ ஒரு கேள்வி, ஏன் அதை செய்யணும், ஏன் பாவத்தை செய்யணும் அப்படின்னா, மனம் என்ற இயக்கத்தின் மூலமாகத்தான் நாம் அறிவை அறிய முடியுமே தவிர மனதை விட்டுட்டு மனசோட எதிர்த்து மல்லு கட்டி ஜெயிக்க முடியுமா?
ஏன் தேர் தானே எரியுதுன்னீங்க?
ஆமாம்.
அது வந்து எப்படி? அது போய் என்ன பாவம் அது?
இல்லை, தேர் என்பது நம்முடைய உடல், ரதம் என்பது நம்முடைய உடல்.
மனுஷன் தானே அதை எரியுது.
அப்போ உடல் துன்பப்படுது இல்லை, நாம் செஞ்ச பாவத்தினுடைய சம்பளம் எது துன்பப்படுதுங்க? உடம்பு தான் வியாதி வருது. உடம்புக்கு வியாதி வந்து மனசு சேர்ந்து தானே தவிக்குது அதில். எனவே அந்த பாவத்தினுடைய வெளிப்பாடு என்பது முதல் கருத்து. ரெண்டாவது ரதம் என்பது உடல் என்பது தத்துவார்த்தம். அப்போ என்ன நம்ம தவறை செய்தாலும் உடல் நோய்கள் அதில் தாக்கும், உடல் வருந்தும். இப்போ எல்லாத்துலையும் ஏன் இப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதின் மூலமாகத்தான் அறிவை அறிய முடியும், அதர்மத்தின் மூலமாகத்தான் தர்மத்தை நிலைநிறுத்த முடியும். முக்கியமான கோட்பாடு. அதர்மத்தின் மூலமாகத்தான் தர்மத்தை நிலைநிறுத்த முடியும். அதனால தான் தப்பு செஞ்சு தான் இங்கேயும் ஜெயித்தான், தப்பு செஞ்சு தான் ராமாயணத்திலும் ஜெயித்தான். எனவே ஏன் அப்படி அமைச்சிருக்கிறாங்கன்னு பாருங்கள். மனதையும் கொண்டு தான் அறிவை அறிய முடியும். அப்போ என்னதுங்க, கொல்லப்படுவது மனம். அறிவை அறிகின்ற போது எது செத்து போகுதுங்க? மனசு இருக்கிறது இல்லை. மனம் அறிவாகிய மனிதனும் தெய்வமே. அப்போ மனசு அறிவாக மாறுகின்ற போது மனம் இல்லை அல்லவா? அப்போ மனம் தன்னைத்தான் அழித்து கொள்வதற்காக அது இடம் கொடுக்குது இல்லையா? அதுபோல் அதர்மம் தான் அழியப் போகிறது. ஆனால் அதர்மம் தான் அதுக்கு துணை செய்கிறது. யாருக்கு? தர்மத்துக்கு துணை செய்கிறது. அதனால் மனசு மூலமாகத்தான் நம்ம எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், வாழ்ந்துட்டுருக்குறோம். மனசு விட்டுட்டு வாழ்க்கை இல்லை. அப்போ பயிற்சி செய்யணும், அகத்தை செய்யணும்னு நினைக்கிறோம்னா அதற்கான மூலம் என்ன? இந்த மனதை பக்குவப்படுத்துகின்ற போது மனம் அறிவாக மாற்றம் அடைகிறது. மனம் என்ற இயக்கம் படிப்படியாக அற்றுப்போகிறது. அதுக்காக தான் இதிகாசங்களை இப்படி காட்டினாங்க. வேறு ஏதாவது கேள்வி இருக்குன்னா?
ஐயா முடிச்சுக்கலாங்க.